வணக்கம். எங்கள் தசரா குழுவில் நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லி கடந்த ஆண்டு தசராவின் போது நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறேன். கடந்த பதிவிலே சொல்லியிருந்தேன். அடுத்த பதிவில் எங்களுடைய தசரா குழுவுக்கு கடந்த ஆண்டிலிருந்து மயான காளி வந்திருக்கிறாங்க. மயான காளி வேடம் வந்ததற்கான அந்த ஒரு நிகழ்வு மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. அதை பற்றி பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மயான காளிக்கு வேடமிடக்கூடிய பக்தர் அந்த தம்பி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-17 வருஷத்திற்கு மேலாக அம்பாளுக்கு மாலை போட்டு ஒவ்வொரு வருடங்களும் முதல் 3 வருஷம் பார்த்திங்கன்னா குறவன் வேடம் போட்டாங்க, அதுக்கப்புறம் குரங்கு வேடம் போட்டாங்க, அதற்கப்புறம் கரடி வேடம் போட்டாங்க, அதுக்கப்புறம் ஐயா வைகுண்டருடைய வேடம் அணிந்தாங்க, அதுக்கப்புறம் நாராயணருடைய வேடம் அணிந்தார்கள். அதன் பிற்பாடு இப்போ வந்து மயானக்காளி வேடம் கடந்த ஆண்டு போட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதில் என்னப்பா சுவாரஸ்யம் இருக்குது? அதான் பல வருஷமாக ஒரு ஒரு வேடங்களும் கெட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய பையன் தானே, இந்த வருஷத்துலேருந்து மயானக்காளி நினச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைக்கலாம். அந்த தம்பி வந்து இது வரைக்கும் காளி அப்படிங்கிறத பற்றி அதிகமாக பேசவே மாட்டான். ஐயா வேஷம், பெருமாள் வேஷம், நாராயணர் வேஷம் இப்படி தான் எப்போவுமே பறையில் பேசிக்கிட்டு இருப்பாப்புல. கடந்த ஆண்டுமே பார்த்தீங்கன்னா தசராவுக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சும்மா பசங்கள்லாம் பேசிக்கிட்டு இருப்போம்ல ஒவ்வொரு சாமிமார்களாக. அப்போ ஒவ்வொரு சாமிமார்களும் என்ன இந்த வருஷமும் அதே வேஷம் தானே, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் ஒவ்வொரு கதைகளும் பேசுவோம். அப்போ இந்த சாமிகிட்ட கேட்கும், ஆனால் நமக்கு வேண்டுதல் முடிஞ்சிட்டலானே, நாராயணர் வேஷம் போட்டோம், 3 வருஷம் சிறப்பாக முடிச்சாச்சு, இப்போ கல்யாணம் முடிஞ்சிட்டு பார்த்தீங்களா, இனி ஒரு 2-3 வருஷம் ரெஸ்ட்டு போட்டுற வேண்டிதான், அதுக்கப்புறம் போட்டு செய்வோம்னே, அம்பாள் அடுத்து என்ன வேடம் சொல்கிறாங்களோ அந்த வேடம் செஞ்சிரும்னே அப்படின்னா, சரிப்பா ரைட்டு, என்ன இருந்தாலும் தசரா கண்டிப்பாக வந்துருங்கப்பா அப்படின்னாச்சு. தசராவுக்கும் வந்தாச்சு பசங்க எல்லாம். ஒன்றாந்திருல அன்னைக்கு கடற்கரைக்கு கும்பம் எடுக்க போயிட்டுருக்குறோம். கடந்த ஆண்டு கும்பம் எடுக்க போகும்போது கூட வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அந்த வீடியோ பார்த்தாலே புரியும். அந்த வீடியோவில் அப்படியே பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். வணக்கம், நாங்கள் கும்பம் எடுக்க வந்திருக்கிறோம், இங்கே வந்து சரியான கூட்டம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒவ்வொரு சாமிகளே நான் வந்து அந்த வீடியோவில் சொல்லிகிட்டு இருப்பேன், இதான் எங்கள் செட்டுடைய சுடலை ஆண்டவர் வேடமிடக்கூடிய தம்பி, இதுதான் எங்கள் செட்டுடைய சுடுகாட்டுக்காளி வேடமிடக்கூடிய தம்பின்னு ஒவ்வொரு தம்பிமார்களே சொல்லிகிட்டு இருக்கும்போது இந்த தம்பியையும் சொல்கிறேன், இதான் எங்களுடைய செட்டுனுடைய பெருமாள் சுவாமி ஐயா வைகுண்டர் வேடம் போடக்கூடிய தம்பி, பல வருடங்களாக செட்டில் நிறைய வேஷம் போட்ட தம்பி அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது, ஐயா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, சொல்லுங்கள் இந்த வருஷம் என்ன வேஷம் அப்படிங்க. இல்லைண்ணே ஏற்கனவே சொன்னது தான், இந்த வருஷம் சாமிக்கு நம்ம மாலை போட்டிருக்கு, விரதம் இருக்கோம், அவ்வளோதானே, வேஷத்தை பிறகு அடுத்து முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்னப்பா எல்லாரும் வேறு ஏதோ சொல்லுதாங்களப்பா, பெருசாக இறங்க போகிறாரு அப்படின்லாம் சொல்லுதாங்களேங்க. இல்லைண்ணே அதெல்லாம் வதந்தி தானே, அப்படிலாம் எந்த வேஷமும் கிடையாது, எதுனாலும் சொல்லிட்டு தான் செய்வேன் இல்லைப்பா, மற்ற எல்லாரும் பரவாயில்ல சொல்லுதாங்கப்பா, ஏன்னா மற்ற தம்பிமார்கள்லாம் சொன்னாங்க, ஏன்னா அவன் காளி வேஷம் போட்டாலும் போடுவான் போல அப்படின்னு சொல்லி. அப்போ அதை மனசில் வச்சுட்டு தான் நான் வந்து கேட்குறேன். அந்த வீடியோலேயே அப்படி தான் சொன்னாப்புல, ஏன்னா அப்படிலாம் கிடையாதுன்னா ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் இது வரைக்கும் முடிவு பண்ணலை அப்படின்னு சொல்லி. சரி ரைட்டியா, நான் ஒன்றும் கட்டாயம்லாம் படுத்தலையா, நீ ஒரு 2-3 வருஷம் ரெஸ்ட் எடுத்து செய்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னியாச்சு. நேராக கடற்கரைக்கு போய் குளிச்சுட்டு கும்பம் கட்டி பூசை வைக்கிறோம். பூசை வச்சு கும்பம் எடுத்துகிட்டு வந்தாச்சு. கும்பம் எடுத்து வந்துக்கிட்டே இருக்கிறோம். அருளில் ஒவ்வொரு சாமிகளும் வேக வேகமாக போய்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம நேராக அம்பாளுடைய சன்னதிக்கு போய் நின்று, அம்மா நல்ல மாதிரி கும்பத்தை கொண்டு வந்தாச்சம்மா, எல்லாம் உன் அருளம்மா, உன் சன்னதியில் காப்பை கட்டிட்டு இனிதே கும்பத்தை கொண்டு காளிப்பறையில் வைக்கிறோம், நல்ல மாதிரி உன் அருள் நிறைந்து இருக்கணும் காளிப்பறையில் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு மற்ற சாமிமார்கள்லாம் திரும்பி பார்க்க இந்த தம்பி தலையில் கும்பம் இருக்குது. எனக்கு அப்படியே ஆச்சரியம், என்னடா இது, இன்னொரு சாமி தானே கும்பம் எடுத்தாங்க, இந்த தம்பி தலைக்கு எப்படி கும்பம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரே ஆச்சரியம். அப்போ உடனே அம்பாளை நினச்சி அப்படியே மனசில் நினைக்கேன், என்ன அவ்வளோ சீக்கிரத்தில் கும்பம் வந்து கை மாறாத இப்படி கும்பம் மாறி இருக்கம்மா என்ன அப்படிங்கும்போது மயான காளி வாரா அப்படிங்கிற மாதிரி நமக்கு மனசில் தோணுது. சரி ரைட்டுமா, சந்தோஷம், அந்த தம்பியா நம்ம வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது இல்லை, ஏ செட்டில் ஆள் இல்லைப்பா, வேஷம் இல்லை, போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி யாரையும் கட்டாயப்படுத்த முடியாது. அவங்களா சாமிக்கு செய்யணும்னு வரும்போது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து அதுக்கப்புறம் ஒன்றும் கேட்கல. சரி ரைட்டு, கும்பம் ஏன் மாறிச்சு, எதுக்கு மாறிச்சுன்னு அதை பற்றி எதுவுமே கேட்கல. நமக்கு அம்பாள் சரி ஒரு இது காட்டியிருக்காளன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம அதை அப்படியே மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோம். நேராக காளிப்பறைக்கு வந்தாச்சு. காளிப்பறையில் வந்துட்டு அப்புறம் பசங்களாகவே சொல்கிறாங்க, என்ன அது இது அதனால் கும்பம் மாறிச்சு அப்படின்னு. அது ரைட்டு, ஒன்றும் இல்லைப்பா, எல்லாம் நம்ம சாமிமார்கள் தானே எடுத்துகிட்டு வந்திருக்கோம், ரைட்டியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு அப்புறம் அந்த தம்பி பார்த்தீங்கன்னா சென்னையில் வேலை பார்க்குறாப்புல, ஆனால் வேலைக்கு போக வேண்டியிருக்குனே, லீவ் கிடைக்கல, ஏழாம் திருவிழா காலையிலே வந்துடுவானே, காளி பூஜைக்கு கன் மாதிரி வந்துடுவானே. சரி ரைட்டியா போயிட்டு வாங்க, வேலை முக்கியம்தான், அதனால் லீவ் கிடைக்கலங்கும்போது என்ன செய்ய முடியும், போயிட்டு வாங்கன்னியாச்சு. தம்பி போயாச்சு. தம்பி தினசரி ஃபோன்லாம் போட்டு ஆனால் பூஜைலாம் எப்படி இருந்துச்சு என்ன அதுன்னு கேட்டுக்குவாப்புல. அப்போ ஒரு நாள் அஞ்சாம் திருவிழா அன்னைக்கு நினைக்கேன், தம்பி என்னையா எதுவும் மாற்றங்கள் உண்டா, ஐடியா எதுவும் இருக்கா அப்படின்னா, ஏன்னா அப்படிலாம் கிடையாதுண்ணே, உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லிட்டேன்லானே, இது வரைக்கும் எந்த வேஷமும் முடிவு பண்ணலண்ணே. சரி ரைட்டு தம்பி, சரி நாளை மறுநாள் தானே டிக்கெட் போட்டிருக்கீங்க, வாங்கயா வந்து சேருங்க. சரி ரைட்டுன்னு சொல்லி தம்பி காலைல ஏழாம் திருவிழா அன்னைக்கு வந்துட்டாங்க. ஏழாம் திருவிழா அன்னைக்கு காலைல ஒரு 9 மணிக்கெலாம் தம்பி வந்துட்டாங்க. நான் காளிப்பறைக்குள்ள நிற்கேன். சாமி வணக்கம். வணக்கம் சாமி, வாங்க, வந்தாச்சாயா, ரைட்டியா, சந்தோஷம்யா, காலைல அன்னதானத்துக்கு அடுப்பு பத்தச்சு வேலை நடக்கியா. நான் வந்து பூஜை விவரங்களெல்லாம் சொல்லிவிட்டு, ஐயா பசங்க வந்து அங்கே போனால் இங்கே போனான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடு போயிடாதீங்க, நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்கணும், அதனால் எங்கேயும் போயிடாதப்பா, நீ போகிறது இல்லாமல் இன்னும் 2 பேரை கூட்டுக்கிட்டு போயிடாதான்னு எப்பவும் சொல்கிறேன். அந்த அறிவுரைகள்லாம் சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கோம். தம்பி சொல்கிறான், அண்ணே சாமிகிட்ட ஒரு உத்தரவு கேட்கணும் அப்படிங்க. அப்போ நான் வந்து என்னையா காளி வேடமா, காளி வேடம் போடவா வேண்டாமான்னு கேட்கணுமா, போடுப்பா அப்படிங்க. அண்ணே இல்லை அது இல்லைங்க, அப்புறம் அதுதான் ஆமாம் இந்த மயானக்காளி போடலாமான்னு மனசில் தோணுது. ஒரு 2-3 நாளாகவே அந்த ஒரு நீல நிறம் கனவுல வந்த மாதிரியும் நம்ம முன்னாடி நின்று நம்மளை அப்படியே வழி நடத்துகிற மாதிரி ஒரு இது தெரியுதுண்ணே. ஏற்கனவே இந்த தம்பி பார்த்தீங்கன்னா நாராயணர் பெருமாள் சுவாமி வேடம், நீல நிறத்தில் பெருமாள் சுவாமி பரந்தாமன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வேடம் போட்டாங்க. அப்போ அதுதானா அல்லது மயானக்காளியாங்கிறது தெரியல என்ன, அதான் கேட்கலான்னு தோணுது. எப்போ உனக்கு பெருமாள் சாமி வரும்போதே அந்த அருளுடைய தன்மையை பார்க்கும்போதே அதை வந்து காளி மாதிரி தான் இருக்கும். சரி நம்மளா போட்டு யாரையும் நீ அந்த காளி போடு இந்த காளி போடுன்னு சொன்னால் நல்லா இருக்காது அப்படின்னு தான் நம்ம எதுவுமே சொல்லலப்பா. இப்போ நீயே உத்தரவு கேட்கணும்னு வந்திருக்க, சரி அம்பாள்கிட்ட சொல்லி தாராளமாக கேட்டுருவோம் அப்படிங்க. இல்லை நான் ஏற்கனவே கேட்டேன் அப்படிங்க. கேட்டாச்சா? கேட்டுட்டு திருப்பி காளிப்பறையிலையும் கேட்கணும்னா என்ன அர்த்தம்? எங்கே கேட்ட? குலசையில் காலையில போயிட்டு வந்துட்டியா அப்படிங்க. இல்லைண்ணே குலசையில் கேட்கல, வீட்டிலேயே சாமிகிட்ட பூ கட்டி பார்த்துட்டு தான் வந்தேன். பார்த்துட்டு தானே வந்திருக்க, அப்போ நல்ல உத்தரவு கிடச்சிருக்கலாம் அப்படிங்க. ஆமாண்ணே நல்ல உத்தரவு தான் கிடச்சிது. பிறகு எதுக்குப்பா இங்கே வந்து கேட்கணுங்க? இல்லைண்ணே நம்ம காளிப்பறையிலையும் ஒரு வார்த்தை கேட்டு என்ன நீ காளியை சோதிச்சு பாக்கியா, அங்கே ஒரு உத்தரவு இங்கே ஒரு உத்தரவு அப்படின்னு சொல்லி மாறி வந்துச்சுன்னா என்ன செய்வ? இங்கே வந்து வேண்டான்னு உத்தரவு வந்துச்சுன்னா நீ அப்போ எதை நம்புவ? வீட்டில் கிடச்ச உத்தரவை நம்புவியா, காளிப்பறையில் கிடச்ச உத்தரவை நம்புவியாப்பா? ஒரே நம்பிக்கையில் இரு. ஒரு இடத்துல கேட்டியா ரைட்டுன்னு ஒரே மனசாக செய்யணும்னா தாராளமாக செஞ்சிருங்கய்யா, எதை பற்றியும் யோசிக்காதீங்க. இல்லைண்ணே செய்யணும் தான், இந்த வருஷம் செய்யணுமா அல்லது அடுத்த வருஷம் செய்யணுமான்னு தான் இப்போ கொஞ்சம் யோசனையாக இருக்குன்னா டக்குன்னு அந்த டைமில் ஸ்பாட்டில் ஒரு சாமியாடி வந்தாப்புல. நாங்கள் இந்த கதையெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு சாமியாடி டக்குன்னு பறைக்குள்ளே வராங்க. ஐயா மயானக்காளி பறைக்கு வருதியா, அதை பார்த்து செய்யுங்கய்யா, சாமிக்கு ஒரு நிமிஷத்தை போடுங்கன்னொன்னே சரி ரைட்டியான்னு சொல்லி அந்த சாமி ஒரு நிமிஷத்தை போட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சாமியாடி ஒரு நிமிஷத்தை போட்டாங்க. டக்கு டக்குன்னு ஒவ்வொரு சாமிகளும் நிமிஷங்களை போட்டு மயானக்காளி கடந்த ஆண்டே பார்த்தீங்கன்னா முழுமையாக இறங்கிட்டாங்க. இதெல்லாம் ஒரே நாளில் நடந்த முடிவு தான். அவர் உத்தரவு கேட்டிருந்தாலுமே அடுத்த வருஷம், அதாவது இந்த 2024 தான் செய்யலாம் அப்படிங்கிற இதில் இருந்திருக்காப்புல. இருந்தாலும் அந்த மயான காளி நான் இந்த ஆண்டு இறங்குறேன் அப்படிங்கிறத அவன் வந்து என்னைக்கோ முடிவு பண்ணி வச்சிருக்கிறான். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கூட மயானக்காளிக்கான வழிபாட்டு முறைன்னு சொல்லி வீடியோ பேசியிருந்தோம். அந்த வீடியோவில் எங்கள் செட்டில் இது வரைக்கும் மயானக்காளி இல்லை, வெகு விரைவில் காளி வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். அந்த வீடியோவை மறுபடியும் நம்மளே ப்ளே பண்ணி பார்க்கும்போது என்ன இப்படி பேசியிருக்கோம், எந்த பையன் போடுவான், எந்த பையனும் இது வரைக்கும் மயானக்காளி பற்றி பேசினதே கிடையாதே, சரி அம்பாள் பேச வச்சிருக்கிறான்னா யாராவது ஒரு பையன் போடுவாங்களா இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் நம்ம தம்பி தான் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கடற்கரையில் கும்பம் மாறிச்சு பாருங்க, அங்கவே மயானக்காளி முடிவு பண்ணிட்டா நான் இந்த வருஷம் உங்கள் பறைக்கு வர்றேன்ப்பா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷம். இது ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. ஏன்னா மயானக்காளி நம்ம செட்டுக்கு வருதுங்கிறது அந்த ஏழாம் திருவிழா வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஆனால் காளி முடிவு பண்ணியிருக்கிற இந்த வருஷம் நான் செட்டுக்கு வாரேன்ப்பா அப்படின்னு சொல்லி, அதே போல் இந்த ஆண்டுக்கு என்னென்ன புதிய வேடங்கள் வருது அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஒரு சில புதிய வேடங்கள் அம்பாள் கொண்டு வர்றாங்கங்கிறது மட்டும் தெரியுது. ரொம்ப சந்தோஷம். அம்பாளுடைய அருளால் செட்டு சிறப்பாக அம்பாள் நடத்துகிறா. இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக நடத்தட்டும். இது எங்களுடைய அருள்மிகு முத்துமாலையம்மன் தசரா குழுவுக்கு 20ஆம் ஆண்டு மிகச் சிறப்பாக அம்பாள் நடத்தி கொண்டு இருக்கிறா. இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக நடத்தட்டும்னு சொல்லிக்கிட்டு அடுத்து வரும் நாட்களில் எங்களுடைய தசரா குழுவில் நடந்த இன்னும் வேறு ஒரு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.